வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனை கண்டிப்பாக கைகூடும். இன்றைய பதிவில் வாழ்க்கையில் நாம் எவ்வளவு அதிகமாக பெற முடியும் என்று பேரம் பேசுகிறோம். ஸ்ரீ அன்னை வாழ்வில் நாம் வந்த பிறகு உரியதை மட்டுமே மனம் நாட வேண்டும். உரியதை நாடும் மனம் மாற்றத்திற்கு உரியது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஒரு காரியம் செய்தால் பலனை எதிர்பார்க்கின்றோம். எதிர்பார்த்தால் அது தள்ளி போகும். தீவிரமாக எதிர்பார்த்தால் கெட்டு போகும். இது அடிப்படை ஆன்மீக உண்மை. பலனை எதிர்பார்க்காமல் செயல்படுவது நிஷ்காமிய கர்மம். தெய்வம் உலகை நாடி வரும் பொழுது ஞானம் அஞ்ஞானம் ஆகிறது. மனிதன் தன்னை உணர்ந்து இறைவனை நோக்கி செல்லும் பொழுது அஞ்ஞானம் ஞானமாகிறது. தாய்மை குழந்தையை தொடும் பொழுது அன்பாகவும் அரவணைப்பாகவும் கொஞ்சலாகவும் மாறுகிறது. உடலாலும் தாய் அன்பை வெளிப்படுத்துகிறாள். அதை வெளிப்படுத்த அவள் இரத்தம் பாலாக மாறுகிறது. அடம் பிடிக்கும் குழந்தைக்கு தாயின் பாசம் தண்டனையாக போய் சேருகிறது. இமயமலையில் ஆன்மா சிவபெருமானாக அறியும், ஜீவன் இமவான் என்றறியும். கட்புலனுக்கு இமயமலை பிரம்மாண்டமான உயர்ந்த அகன்ற தோற்றம் உணர்ச்சி பிரமிக்கின்றது. 100 மைலுக்கு அப்பால் பிரமிப்பு குறைந்து வாசனை எட்டும் சிகரம் தெரிகிறது. உலகத்தை மட்டும் அறிவது அஞ்ஞானம். ஜோதியை மட்டும் அறிவது அஞ்ஞானமே. இவை இரண்டும் இறைவனின் பகுதிகள். இறைவனாகிய முழுமையை அறிவதே ஞானம். எவ்வளவு உயர்ந்ததானாலும் ஒரு பகுதியை அறிவதே அஞ்ஞானம். ஞானமில்லை என்று உபநிஷதம் கூறுகிறது. குழந்தை வாழ்வை அறிவதில்லை. படிக்காதவன் சட்டத்தை அறிவதில்லை. சாதாரண மனிதன் வாழ்வின் முழுமையை அறிவதில்லை. ஞானி இறைவனின் முழுமையை அறிவதில்லை. வளர்ந்த பின் குழந்தை வாழ்வை அறிகிறது. இயற்கை என குறிப்பிடுவது இருளின் வடிவம். எனினும் இதுவும் ஒளியின் அடிப்படையின்றி உருவாகாது. சத்தியத்தின் அடிப்படை மில்லாவிட்டால் வாழ முடியாது. அந்த சத்தியம் சைத்திய புருஷனாகும். வாழ்வின் ஆன்மீக சாரம் சத்தியம். சத்தியம் தன்னை அறியும், வாழ்வை அறியும்.
அது வளரும் மாறும். ஜீவாத்மா வளராது, மாறாது. தன்னை அறியாத நிலையில் மனோமய புருஷனாக இயற்கையை அறியாத, ஆனால் அறிய முடியாமல் இல்லை, சாட்சி புருஷனாக இருக்கிறது. தன்னை ஒருபொழுதும் மறக்காத சைத்திய புருஷனால் மட்டுமே ஞானம் அஞ்ஞானமாக மாறுவதையும் அஞ்ஞானம் ஞானமாக மாறுவதையும் அறிய முடியும். துக்கமான சூழ்நிலையில் சந்தோஷமாக இருப்பது மனதை புண்படுத்தும். யாராவது கஷ்டப்படுற மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம மகிழ்ச்சியாக இருந்தால் கஷ்டப்படுறவங்க மனசு புண்படும். துக்கமும் சுகமும் எதிரெதிரானது. உணர்வுகள் மனதிற்கு மட்டும் உரியவை. மனித சூழ்நிலை ஒன்றை அனுமதிக்கும், அடுத்ததை அனுமதிக்காது. சைத்திய புருஷனுக்கு துக்கமில்லை. உடல் உணர்வில் சந்தோஷம் அதற்கில்லை. துக்கமான சூழ்நிலையில் சைத்திய புருஷன் அமைதியாகவும் இனிமையாகவும் இருப்பான். பொருத்தமற்ற சந்தோஷத்தை வெளிப்படுத்த மாட்டான். ஆன்மீக உணர்வுக்கு துக்கமில்லை. துக்கப்பட்டால் ஆன்மீகத்தை ஏற்றுக்கொண்டால் ஆகாது. பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சமாதி அடைந்த பொழுது பல சாதகர்கள் துக்க மேலிட்டால் தன்னிலை இழந்த பொழுது நாம் துக்கப்படுவது பகவானை அவமதிப்பதாகும் என்றார். அவர் நம்மிடையே இருக்கின்றார், நம்மை விட்டு போகவில்லை என நாம் அறியாததால் துக்கப்படுகின்றோம் என்றார். ஒரே மகன் கடலில் மூழ்கிய பொழுது போலீஸ் அதிகாரி வந்து தகப்பனார் துக்கத்தில் மூழ்கி படுக்கையை விட்டு எழுந்திருக்க முடியாத பொழுது ஸ்ரீ அன்னையின் ஆசி பெற்றார், துக்கம் கரையும் என்றனர். ஸ்ரீ அன்னையை தரிசிக்க வந்தார். அவரை தரையில தன் நாற்காலியின் அருகே உட்கார வைத்து வருகிறவர்களை ஆசிர்வதித்து கொண்டிருந்தார் ஸ்ரீ அன்னை. அவர் மனபாரம் நிமிஷத்துக்கு மிகவும் குறைய ஆரம்பித்தது. இடையிடையே ஸ்ரீ அன்னை அவர் தலையில் கை வைத்து ஆசிர்வாதம் செய்தாராம். துக்கம் முழுவதும் அரைமணியில் கரைந்து விட்டது. துக்கம் சந்தோஷத்தின் மறுபடியும் துக்கமாக சூழ்நிலையில் ஸ்ரீ அன்னையை இடைவிடாது அழைத்தார். துக்கம் கரையும், தொடர்ந்து அழைத்தால் சந்தோஷமாக மாறும். இது மனதை புண்படுத்தும். எப்படி துக்கம் கொண்டாடும் பொழுது சந்தோஷமாக இருப்பது தவறல்லவா? ஸ்ரீ அன்னையை அழைத்தால் சைத்திய மேலெழும். அவனுக்கு துக்கமில்லை, இயல்பான சந்தோஷமுடையவன். துக்கமான இடத்தில் சைத்திய புருஷனின் சந்தோஷம் சந்தோஷமாக வெளிப்படாது. துக்கத்தை மீறி ஆளும் அமைதியாக மாறும். இந்நிலையில் எழும் சந்தோஷத்தை கண்டு மனம் புண்பட்டு வெட்கப்படுவதற்கு பதிலாக அதை அந்த சூழ்நிலையில் உள்ளவரை எட்டும்படி செய்தால், அதாவது பிறருக்கு கொடுத்தால் நம் துக்கம் அழிவதைப் போல் இதை பெறுபவர் துக்கமும் அழிவதை காணலாம். வெட்கப்படுதல் சமூக உணர்ச்சிக்கு கட்டுப்படுவதாகும். அதற்கு கட்டுப்பட்டால் அங்கு எழும் பலன் முடிவு சமூகம் அனுமதிக்கும் பலனுக்கு உட்பட்டதாக இருக்கும். மனம் புண்பட்டால் மன உணர்வுக்கு கட்டுப்படுவதாகும். இதற்குரிய பலனையே இது அனுபவிக்கிறது. அதாவது இந்த பதிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, துக்கம் இருந்தால் அந்த துக்கத்தை இருக்கிற இடத்துல நம்ம சந்தோஷமாக இருக்க முடியாது. அந்த துக்கத்திலிருந்து நம்ம வெளியே வரணும்னா ஸ்ரீ அன்னையை நம்ம அழைத்து கொண்டே இருந்தால் அந்த துக்கம் படிப்படியாக குறைந்து அதிலிருந்து நாம் வெளியே வருவது மட்டும் இல்லை, நம்ம மனமும் அமைதி பெறும் என்பதை தான் இவ்வளவு கருத்துக்கள் மூலம் நாம் அறிகின்றோம். இந்த பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.